I'm going ஆர் எ ஆர்ப்பாட்டமும் இது ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு பணியிடங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் இது போராட்டம் பணியர்களின் போராட்டம்

இந்த கேஎஃப்சி அதே போன்று எப்படி ஒரு வால்மார்ட் டிமார்ட் போன்று இந்த ஆன்லைன் வர்த்தகமான பிளிங்கிட் இன்ஸ்டாமா இவர்களை அடியோடு விரட்டி அடிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தமிழ்நாடு சங்க பேரவை சார்பாக உறுதி கொண்டிருக்கிறோம் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஒரு முன்னோட்டம் தான் இனி வரும் காலகட்டத்திலே நிச்சயமாக ஆர்ப்பாட்டமாக இல்லாமல் ஒரு முற்றுகை போராட்டமாகவும் எங்களது குரணி நாயாள கூறியது போல சிறை போராட்டமாக போராட்டமாகத்தான் இது இருக்கும் என்று இந்த கூறிக்கொள்கின்றோம் ஐயா யாரோ ஒருவர் சொல்வதற்காக நாங்கள் இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தவில்லை இந்த குட்குரை லேசு கொக்கோ கோலா இதெல்லாம் சாப்பிட்டா அறிவியல் பூர்வமாக இவங்களுக்கு கேன்சல் வருது ஆண்மை தன்மை குறையுது என்று இந்த மருத்துவ நிருபர்கள் கூறியிருக்காங்க இதை இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் முன்பு எங்களது மறைந்த சுதேசி கூறியிருந்தார்கள் இப்போது எப்சி கோகோ கோலா இதெல்லாம் வந்து ஒரு தொண்ணூறு சதவிகிதம் இன்று அடியோடு ஒழிக்கப்பட்டது அதே போன்று இந்த உள்நாட்டு புலன் டீலோ இந்த பத்து ரூபா உள்ளாட்டு பானங்கள் இன்று சிறப்பாக இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு வணிக சங்க பேரவை அது எங்களுடைய ஐயா சுதேஷ் நாயர் அவர்கள் எடுத்த போராட்டம் அதையே தான் நாங்கள் இப்போது கையில் எடுத்துக்கொண்டு இந்த கோகோ கோலா பெப்சி லேசு குட்குரே இந்த பிளிங்கிட் ஆன்லைன் வர்த்தகம் யாவும் மக்களும் வாங்கக்கூடாது வணிகர்களும் விற்கக்கூடாது அதே போன்று இந்த கூகுள் பே ஜிபே இதை அத்தனை வணிகர்களும் புறக்கணிக்க வேண்டும் ஒவ்வொரு கடையிலும் நாங்க அங்க வந்து அவங்க அதே போன்று போதை கலாச்சாரம் தலை அத இளைஞர்கள் இந்த போதையால சீக்கிரமா அவங்க மடிந்து போறாங்க மாவட்ட கலச்சர் திருப்பி தலைவாடுது அவர்களை குண்ட அடைக்க வேண்டும் அதே போல இன்று இந்த கேரி பேக் வந்து விற்க கூடாது என்று அரசாங்கம் சொல்றாங்க எந்த வணிகர்களும் விற்கணும்னு அவசியம் கிடையாதுங்க ஆனா அது எங்க உற்பத்தி ஆகுது எங்க இருந்து வருதுன்னு அதிகாரிகளுக்கும் ஆட்சியாளர்களுக்கும் தெரியாம இருக்கு அங்க முதல் நிறுத்துங்க நாங்க நிறுத்துறோம் ஆனா நாங்க சொல்லி கொண்டா இருப்போம் அதே கொண்டு மஞ்சப்பை திட்டம் நாங்க வேணாம்னு சொல்லல ஆனா இன்னைக்கு மஞ்சப்பை முப்பது ரூபா நாற்பது ரூபாய் சாமானிய ஒரு பால் வாங்க அந்த பைய ஐந்து ரூபாய்க்கு மக்கள் கிடைக்கும்படி அரசாங்கம் செஞ்சா யாரும் கேரிபாக் பக்கம் போக மாட்டாங்க மஞ்ச பை தூக்குறதுக்கு மக்களா இருக்கட்டும் வணிகம் தூக்குறதுக்கு பூச்சப்பட்டதே கிடையாதுங்க